வரக்கூடிய இரண்டாம் காவலர் தேர்வை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களா நீங்க இந்த பிசி தேர்வை கிளியர் பண்ணணும் அப்படின்னா முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும் திருச்சி, விருதுநகர் மற்றும் வேலூரில் மூன்று கிளைகளிலுமே பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஜூலை பதினாறாம் தேதி துவங்க இருக்குது. ஸோ இந்த பயிற்சி வகுப்புல சேரக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகங்களும் இலவசமா வழங்கப்படும். டெஸ்ட் பேட்சஸ்மே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிடும். ஸோ மூணு பிரான்ச்சஸ்லுமே அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ திருச்சியில் சேரணும்னு விருப்பமுள்ள நபர்கள் eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற நம்பருக்கும், விருதுநகர்ல அட்மிஷன் போடணும் நம்பர்கள் nine three six three zero two zero two four six அல்லது டூ ஃபோர் செவன் என்ற நம்பருக்கும் கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ வேலூர்ல வந்து அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ மூணு கேம்பஸஸ்லுமே உங்களுக்கு ஜிம் மற்றும் பிசிக்கல் ஃபெசிலிட்டிஸோட அவைலபிளா இருக்கக்கூடிய இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுல சேர்ந்து வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் பணியிடங்கள்ல நீங்களும் ஒரு ஒரு இடத்தை உங்களுக்கானது உறுதி பண்ணிக்கோங்க. நீங்களும் வருங்கால காவலர்களாக எங்களுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்து. Hi guys, welcome to Muppadai Training Academy. So இப்போ இல்லாம S I ultimate training first question வந்து பாத்தீங்கன்னா dash is the primary nutrients important for survival of all living organisms. So dash அனைத்து உயிரினங்களில் உயிர் வாழ்விற்கு முக்கியமான முதன்மை ஊட்டச்சத்தாகும் கேட்கிறாங்க. சோ எல்லா உயிர்களும் வாழ்வதற்கு அனைத்து விதமான விட்டமின்கள் தேவை, ஊட்டச்சத்துக்கள், புரோட்டீன் தேவை, புரதம் அந்த மாதிரி சொல்றீங்களே. ஸோ இது எல்லாமே தேவைப்படும், கார்போஹைட்ரேட்ஸ் சொல்லிட்டு. ஸோ இங்க கொடுத்திருக்கிற இந்த நாலு ஆப்ஷன்ல எது உயிர் வாழ்வதற்கு முக்கியமான ஊட்டச்சத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா நைட்ரஜனை வந்து அவர்கள் சொல்கிறார்கள். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட கார்பன் மற்றும் ஆக்சிஜனுக்கு இடையே உள்ள ஏழாவது தனிமத்தின் பெயர் தான் இந்த நைட்ரஜன். தனிம ஆவர்த்தன அட்டவணையில இப்படி இருக்கக்கூடிய இந்த நைட்ரஜன் வந்து எந்த அளவுக்கு முக்கியம்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பூமியில் உள்ள எண்பது சதவீதம் வந்து என்ன கேஸால ஃபில் ஆயிருக்குன்னா நைட்ரஜன் கேஸால. ஓகேவா? சோ கேஸ். ஸோ நம்ம பாடியில இது எந்த அளவுக்கு வைட்டல் ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமினோ ஆசிட்ஸ் இருக்கும், அமினோ அமிலங்கள். ஸோ இதுக்காகட்டும் இல்லைன்னா நம்ம பாடியில ஜெனட்டிக்கல் இது நம்ம மரபியல் மரபியலை வந்து வழிவகுத்து செல்லக்கூடிய டிஎன்ஏ ஆர்என்ஏ இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ இவர்களை உற்பத்தி பண்ற இடத்துல ஆகட்டும், இது எல்லாமே முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடியதுதான் எதுன்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன். ஸோ நைட்ரஜன் சைக்கிள்னே இருக்கு. நம்ம படிக்கும் போதே வந்து பார்த்திருப்பீங்க நைட்ரஜன் சைக்கிள். ஸோ நைட்ரிஃபிகேஷன் பண்ணி டீநைட்ரிஃபிகேஷன் பண்ணி அந்த நைட்ரஜன் சைக்கிளே ஒரு படமா கொடுத்து உனக்கு விளக்கமா விளக்கி இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பாடியில முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தை நம்மன்னு இல்லமா, not only for all living organisms, not only for human, even though plant, முக்கியமா இலை தழை கொடிங்க. ஸோ பிளான்ட் அண்ட் then வந்து விலங்கு செல், இவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த லிவிங் ஆர்கனிசம்ஸ்க்கும் ஒரு முக்கியமான ஒரு தேவையே எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன்ஸ் தான். So nitrogen is very important to all living organisms. ஓகேவா? ஸோ அடுத்தது மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் the ஃபாலோவிங்ல எதை எதோட பொருத்தணுன்றதை தான் தெளிவா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா ஸ்கேல்ஸுமே உனக்கு தெரிஞ்சிருக்கணும், அதையுமே நான் சொல்லிடுறேன். இப்போ பீட்டா, டேரா, ஜிகா, மெகா இதை வந்து பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ரோபோ படம் எந்திரன் படம் ஞாபகம், speed one terahertz memory one gigabyte அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பீட் ஒன் டெராஹெட்ஸ் தானே மெமரி ஒன் ஜிகாபைட் அப்படின்னும் போது ஜிகா அப்படின்னா ten to the power of nine. ஓகேவா? ஜிகானா என்னன்னு பாத்தீங்கன்னா ten to the power of nine. டெரானா என்னன்னு பாத்தீங்கன்னா ten to the power of twelve. பன்னெண்டு தான் வந்து டெரான்னு சொல்லுவாங்க. பீட்டானா வந்து பாத்தீங்கன்னா ten to the power of fifteen. மெகானா என்னன்னா நேரா இருக்கு ten to the power of six. அப்போ டிக்கு நாலு, டிக்கு நாலு இருக்கிற மாதிரி மூணு ஆப்ஷன் இருக்கு. இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு. அப்ப இந்த ஆப்ஷன் இல்ல. அதே மாதிரி giga sorry peta first option பாரு, ஒன்னு ஏக்கு வந்து மூணு, ஏக்கு மூணு இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. அப்ப இவரும் இல்ல. சோ அடுத்தது டெரா, பிக்கு வந்து ஒன்னு, பிக்கு ஒன்னு இருக்கிற மாதிரி இந்த ஆப்ஷன் தான் இருக்கு. சோ ஆன்சர் இதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ தான். சோ இதை வந்து நான் வந்து வரையறுத்து எழுதிடுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டென்னு இருந்ததுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா டெக்கா. டெக்கா டென்னு இருந்ததுன்னா என்னன்னு சொல்லுவோம்? டெக்கா. ஓகேவா? சோ இதே ten to the power of two, ten to the power of minus டூன்னு இருக்கு. Ten to the power of two, ten to the power of minus two. Ten to the power of டூவை ஹெக்டா, ஹெக்டா. ஓகேவா? தமிழ்ல எழுதி போட்டுறேன் hecta. Ten to the power of minus டூவை சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல, சென்டி. ஓகேவா? இதை வந்து டெக்கா. எதை? டெக்கா. அப்ப வெறும் டென் டெக்கான்னு சொல்லுவாங்க. Ten to the power of டூவை hecta, ten to the power of minus டூவை சென்டி. அப்ப ten to the power of three, ten to the power of minus three, இத மில்லின்னு சொல்லுவாங்க. மில்லிமீட்டர் அப்படின்றாங்கல்ல, சோ மில்லி. அப்ப ten to the power of three இதை என்னன்னு சொல்லுவாங்க? கிலோ. என்னது? கிலோ. ஓகேவா? அடுத்தது ten to the power of six, ten to the power of minus six, இதை என்னன்னு சொல்லுவாங்க? Ten to the power of six mega, mega. Ten to the power of minus six micro. என்னது? மைக்ரோ. சோ இந்த ஸ்கேல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நாளை பின்ன நமக்கு எது வேணா கேட்கலாம். ஓகேவா? ஸ்கேல கொடுத்து கூட கொஸ்டின்ஸ் இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி. சோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் சிக்ஸ் வரையும் சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்தது எல்லாமே மூன்றின் மடங்குகள் தான். Ten to the power of nine, ten to the power of minus nine. So ten to the power of nine, positive nine இப்பதான் பார்த்தோம். என்னன்னு சொல்றது? ஜிகா, ஜிகா. இதே மைனஸ் நைன் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நானோ. என்னது? நானோ. அடுத்தது ten to the power of twelve, ten to the power of minus twelve, ten to the power of பன்னெண்டு, இது பாசிட்டிவ் பன்னெண்டு. பாசிட்டிவ் பன்னெண்டு இப்பதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன், டெரா. ஓகேவா? டெரா. இதே மைனஸ் பன்னெண்டு என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிகோ, பிகோ. ஓகேவா? அடுத்தது ten to the power of பதினஞ்சு, ten to the power of minus பதினஞ்சு. சோ மைனஸ் பதினஞ்சு என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஃபெம்டோ, ஃபெம்டோ. ஓகேவா? இதே பிளஸ் பதினஞ்சு என்னன்னு சொல்லுவாங்கன்னா இப்பதான் பார்த்தோம் பீட்டா, பீட்டா. ஓகேவா? சோ இது பதினஞ்சு வரையும் சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்தது பதினெட்டு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி நாலு இருக்கு. அதையுமே சொல்லிடுறேன். Ten to the power of eighteen, ten to the power of minus eighteen. Ten to the power of eighteen வந்து எக்ஸா பாசிட்டிவ். ஓகேவா? இதுவே நெகட்டிவ் வந்து அத்தோ, அத்தோ. ஓகேவா? ten to the power of இருபத்தி ஒன்னு, ten to the power of minus இருபத்தி ஒன்னு. இது எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இது ஜெப்டா, இது ஜொட்டோ. ஓகேவா? ten to the power of இருபத்தி நாலு, ten to the power of minus இருபத்தி நாலு. இது யோட்டோ, யோட்டா. இதுதான் யோட்டோ. ஓகேவா? எல்லாமே அது அத்தோ, ஜுட்டோ, யோட்டோ. இது யோட்டா, ஜெப்டா, எக்ஸா, இந்த மாதிரி தான் வரும். சோ இதுதான் எல்லா ஸ்கேலுமே எழுதி போட்டேன் உனக்கு. சோ பாசிட்டிவா எழுதி போட்டேன், நெகட்டிவா எழுதி போட்டேன். சோ நல்லபடியா படிச்சு இதுல இருந்து ஒரு மார்க் வந்துச்சுன்னா அழகா அட்டென்ட் பண்ண பாருங்க. மேபி மேத்ஸ் ஃபாலோவிங்ல கூட வந்துட்டு பாருங்க. அடுத்தது திருகு அளவியின் மீச்சீற்று அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. What is the residual capacity of the screw gauge? Screw gauge எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு கனமான ஒரு பொருளை வந்து அளவிட பயன்படுவதுதான் வந்து ஸ்க்ரூ காஜ்னே சொல்லியிருப்பாங்க. சோ ஸ்க்ரூ காஜ்னுடைய லீஸ்ட் கவுண்ட் என்னன்னு சொல்லியிருப்பாங்க. லீஸ்ட் கவுண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா one millimetre divided by hundred. ஏன்னா அது நம்பர் ஆஃப் ரொட்டேஷன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நூறு. ஸோ ஒரு மில்லிமீட்டர் நூறால வகுத்தா வர்றது தான் லீஸ்ட் கவுண்ட். நாளை பின்ன ஆப்ஷன் இந்த மாதிரியும் வைக்கலாம். ஏன்னா உனக்கு தான் அந்த வேல்யூவை டிஃபால்ட்டா மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பே. ஸோ உன்னை கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி ஆப்ஷன் இப்படி கூட மாத்தி செட் பண்ணலாம். அப்போ ஒன் மில்லிமீட்டர் டிவைடட் பை நூறுனா இந்த நூறால் அடிக்கும் போது எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு பூஜ்ஜியத்தால் அடிக்கும் போது எத்தனை பூஜ்ஜியம் இருக்கோ அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி போகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரம், இதை நூறால் அடிச்சா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், அப்ப ரெண்டு ஜீரோக்கு தள்ளி புள்ளி வருதுன்னு அப்ப பத்து தான் ஆன்சர். அந்த மாதிரி தான் நூ ஒன் மில்லிமீட்டர் நான் இப்ப வந்து எதால அடிக்கிறேன்? நூறால் அடிக்கிறேன். அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஓகேவா? அப்ப point one nought one millimetre, அதாவது ஒண்ணுக்கு ஒரு ஸ்தானம் முன்னாடி போட்டு அதுக்கு முன்னாடி புள்ளி வைக்கணும். ஏன்னா ரெண்டு ஜீரோ அடிக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி, ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வச்சுட்டேன். அப்ப பாயிண்ட் not one millimetre தான் answer correct. So answer option is B. அப்ப திருகளவின் மீச்சீற்று அளவு என்ன? பாயிண்ட் not one மில்லிமீட்டர்னு சொல்லலாம். இன்னொன்னு என்ன சொல்லலாம்? ஒன் மில்லிமீட்டர் டிவைடட் பை நூறுன்னு சொல்லலாம். அடுத்தது நான்காவது question, name of U S space and research station. அமெரிக்காவின் விண்வெளி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ அமெரிக்கா எல்லாருமே டக்குன்னு சொல்லிட்டு இருப்பீங்க கமெண்ட் பாக்ஸ்ல, நாசா. ஓகேவா? நாசா. அப்ப பாக்கி இருக்கிறதுலாம் தெரிஞ்சுக்கணும்ல. ISRO belongs to which country அப்படின்னா எல்லாருமே தெரியும். இஸ்ரோ வந்து எந்த நாட்டை சேர்ந்தது? இந்தியாவை சேர்ந்தது. ராஸ்காஸ்மாஸ், ராஸ்காஸ்மாஸ் ஆர்ல ஆரம்பிக்குதா? ரஷ்யாவை சேர்ந்தது. இது JAXA, Japan Aeronautical Exploration Agency. Aeronautical Exploration Agency. ஓகேவா? இதுக்கு மட்டும் விரிவாக்கம் எழுதி போடுறேன், ஏன்னா மத்ததுக்கெல்லாம் வேணாம். இந்த எக்ஸுக்கு வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் சொல்லுவாங்க. சோ இது வந்து எந்த நாட்டை சேர்ந்தது? ஜப்பான் நாட்டை. அப்ப அமெரிக்காவது கேட்டா நாசா, இந்தியாவது இஸ்ரோ, ஜப்பான் வந்து ஜாக்சா, ராஸ்காஸ்மோஸ் வந்து ரஷ்யா. ஓகேவா? அடுத்தது நான்கு ஐந்தாவது கேள்வி, அறுபது டிகிரியை ரேடியனாக மாற்றுக. அறுபது டிகிரி என்பது ரேடியனாக மாற்றுகன்னு சொல்றாங்க. அப்ப நமக்கு ரேடியனா கன்வெர்ட் பண்ணணும்னா ரேடியன்னா என்னன்னா பை. அப்ப பை என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது டிகிரி. அப்ப அறுபது டிகிரி நான் ரேடியனா மாத்தணும்னா அறுபது டிகிரி நான் எப்படிமா எழுதலாம்? பை வந்து நூத்தி எண்பது டிகிரி. அப்போ இந்த பைய நான் மூணால வகுத்தா எனக்கு என்ன டிகிரி கிடைக்கும்? அறுபது டிகிரி. ஏன்னா பையனுடைய மதிப்பு என்ன? நூத்தி எண்பது டிகிரி. நூத்தி எண்பது டிகிரி மூணால வகுத்தாதான் எனக்கு என்ன கிடைக்கும்? அறுபது டிகிரி. ஏன்னா நூத்தி எண்பதுல மூணு அறுபது இருக்குன்னு அர்த்தம். அப்ப நான் இந்த அறுபது டிகிரியை நான் ரேடியனா மாத்தணும், நான் என்னன்னு எழுத போறேன்? பை பை மூணு. Answer option C, pi by three. ஓகேவா? இப்ப நான் கேட்டு போறேன், நூத்தி இருபது டிகிரியை ரேடியனா மாத்து சொல்லுங்க பார்க்கலாம். நூத்தி இருபது டிகிரியை ரேடியனா மாத்து. ஆன்சர் ஆப்ஷனை கமெண்ட்ல போட்டு போங்க. ஓகேவா? சார் எனக்கு பை வரல அப்படின்னா பி ஐன்னு கூட போடுங்க, நான் ஒத்துக்கிறேன் பை. ஓகேவா? அடுத்தது, what is the name of crystal used in quartz watches? Quartz கடிகாரங்களில் பயன்படுத்தப்படும் படிகத்தின் பெயர் என்னன்னா டைரக்டா ஆப்ஷன்லயே இருக்கு, குவார்ட்ஸ் தான். ஏன்னா குவார்ட்ஸ் தானே, குவார்ட்ஸ் கடிகாரம் சொல்லும் போது குவார்ட்ஸ் கிறிஸ்டல் தானே பயன்படுத்துவாங்க. ஆமா, குவார்ட்ஸ் கிறிஸ்டல் தான் பயன்படுத்துறாங்க. எதுக்குன்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு கடிகாரத்துல வந்து வினாடி முனை என்பது துடிச்சு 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 நகர்ந்துகிட்டே போகும். சோ அது துடிச்சு துடிச்சு நகர்றதுக்கு காரணம் சில அதிர்வுகள், சில வைப்ரேஷன்ஸ் வந்து கண்டிப்பா அதுல உருவாகணும். நமக்கு முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட கடிகாரமா இருந்தாலும் சரி, இப்ப அளவுல நம்ம ட்ரெண்ட்ல யூஸ் பண்ற எந்த கடிகாரமா இருந்தாலும் சரி, அந்த செகண்ட் ஹேண்ட் வந்து நகரத்துக்கு முக்கியமான காரணம் ஒரு வைப்ரேஷன் உண்டாகணும். அந்த வைப்ரேஷன் இந்த கிறிஸ்டல் ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முறை அந்த கிறிஸ்டல்ல இருந்து நம்ம ஒரு எலக்ட்ரிசிட்டி கொடுத்த உடனே அந்த கிறிஸ்டல் வந்து வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். சார் என்ன சார் சொல்றீங்க, நான் எதுவுமே கரண்ட் எல்லாம் கொடுக்கலையே. நான் செல்லு போடுற செல்லுன்றதுமே வந்து ஒரு பேட்டரி தானே, அதுவுமே ஒரு இதுதானே, எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்றது தானே. அப்போ அது வந்து அந்த கிறிஸ்டலை வந்து தூண்டி விட்டு அந்த கிறிஸ்டல் வந்து ஒரு செகண்டுக்கே முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு தடவை துடிச்சு அதுதான் அந்த வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி அந்த நீடில இப்படி நகர்த்த வைக்கிறது. ஒரு செகண்ட், நான் சொல்றது பெரிய முள்ளியோ சின்ன முள்ளியோ கிடையாது, அது வினாடி முள். ஒரு செகண்ட் துடிக்க வைக்கிறதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முறை அந்த கிறிஸ்டல் அதிரணும். அப்படி அந்த வைப்ரேஷன்ஸை உண்டு பண்ணி தான் நமக்கு இந்த குவாட்ஸ் கிறிஸ்டல்ல அந்த சாரி குவாட்ஸ் வாட்ச்ல அதை யூஸ் பண்றாங்க. அப்ப வந்து குவாட்ஸ் அந்த கடிகாரம் தான் எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா அந்த வைப்ரேஷன்ஸை உண்டு பண்றதுக்காக. ஓகேவா? அந்த அதிர்வலைகளை உண்டு பண்ணுவதற்காக ஒரு கடிகாரத்துல முள்ளு நகர்றதுக்கு. ஓகேவா? அடுத்தது, In which year was the first atomic clock developed? இப்பதான் கிளாக் பத்தி பேசும்போது அடுத்தது அணு கடிகாரத்தை எந்த ஆண்டு முதன் முதலாக உருவாக்கப்பட்டதுன்னா எல்லாருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
சோ அணு கடிகாரம் என்னும் பொழுது நமக்கு இப்ப கிறிஸ்டல் இருக்கு சார், நீங்க எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறீங்க, கிறிஸ்டல் வந்து வைப்ரேஷன் உண்டு பண்ணுச்சு, அதனால அது துடிச்சிட்டு முள்ளு வந்து நகர்ந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இதே அணு கடிகாரம் என்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல எந்த விதமான குவார்ட்ஸ் கிறிஸ்டலும் இல்லாத காலகட்டத்தில் உருவாக்கின கடிகாரமாச்சு. அப்ப அந்த கடிகாரத்துல எதை பயன்படுத்தி அந்த வந்து அதிர்வுகளை யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்போ அமோனியா துகள்களை பயன்படுத்தி அந்த வைப்ரேஷனை உண்டு பண்றதுக்கான வழிமுறைகளை கையாண்டு இருக்காங்க. அப்ப முதல் முதல்ல அணு கடிகாரத்துல வந்து அந்த வைப்ரேஷன் உண்டு பண்றதுக்கு தூண்டுகோலா அமைந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அமோனியா துகள்கள். ஓகேவா? சரி, அடுத்தது எட்டாவது question, Indian standard time. It is calculated on the basis of line passing through which state of India? இந்திய திட்ட நேரம் இந்தியாவின் எந்த மாநிலத்தின் வழியாக செல்லும் தீர்க்க கோட்டை ஆதாரமாக கொண்டு கணக்கிடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா வந்து ஆசியாவில் உள்ள ஒரு நாடு, ஆசிய கண்டத்தில் உள்ள ஒரு நாடு. கிட்டத்தட்ட கிழக்கு ஆசியாவின் கிழக்கு பக்கத்துக்கும் மேற்கு பக்கத்துக்கும் சரியாக நடுவுல இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் நம்ம இந்தியா. ஆசிய கண்டம்ன்றது ரொம்ப ரொம்ப பெருசு, இருக்கிறதுல மிகப்பெரிய கண்டம் வந்து நம்ம ஏசியா தான். அந்த ஏசியாவில ரெண்டுத்துக்குமே நடு மத்தியில நம்ம இருக்கோம். அது மட்டும் இல்லாம கரெக்டா தென்முனையை கவர் பண்ற மாதிரி ஆசிய கண்டத்துல தெற்கு பகுதியில நம்ம இருக்கோம். இந்த மாதிரி எல்லாத்துலயும் மிடிலா இருக்கிற நம்மளுடைய லாங்கிடியூட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா eighty two degree thirty east. இதுதான் நம்ம இந்தியாவின் வழியாக பாயக்கூடிய லாங்கிடியூட். ஏதோ ஒரு ரேகைன்னு சொல்லுவீங்களா, அந்த ரேகை லாங்கிடியூட். ஓகேவா? இந்த இதுதான், இந்த டிகிரி தான். இது எந்தெந்த மாநிலத்தின் வழியாக முதல்ல பாயுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஐந்து மாநிலத்தின் வழியாக பாய்கிறது. இந்த லாங்கிடியூடுன்றது ஐந்து மாநிலத்தின் வழியாக பாய்கிறது. அதுல வந்து எது எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு மத்திய பிரதேசம், எல்லாமே பரா எம்பி அந்த மாதிரிலாம் வரும். இன்னொன்னு உத்தரப்பிரதேசம், யூபி, எம்பி யூபி. இன்னொன்னு ஆந்திர பிரதேசம், ஆந்திர பிரதேஷ். இன்னொன்னு ஒடிஷா, இன்னொன்னு சத்தீஸ்கர். சோ இந்த ஐந்து மாநிலங்களை கூட ஒரு தேர்வுல மத்திய தேர்வு ஆணையத்துல கேட்டிருக்காங்க, எந்த எந்த மாநிலங்களின் வழியாக அந்த லாங்கிடியூட் வேவ் வந்து பாஸ் ஆயிருக்கு. அதுல மூணுத்தை கொடுத்துட்டு ரெண்டை வந்து ஆப்ஷன்ல பிக் பண்ணி ஜோடி ஜோடியா வச்சிருக்காங்க. சோ இந்த ஐந்து மாநிலங்களின் வழியாக தான் எது எது? M P, U P, A P, Odisha, Chhattisgarh. அப்ப ஆந்திரா, ஒடிஷா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ். சோ இதன் வழியாக பாயக்கூடியது இது எந்த மாநிலத்தின் வழியாக போகக்கூடிய அந்த ஒரு டைம். இப்ப நம்ம ஜிஎம்டி பிளஸ் ஃபைவ் தேர்ட்டின்னு வச்சிருக்கோம்ல, அதாவது கிரீன்விச் மெரிடியன் டைமோட நம்ம அஞ்சரை மணி நேரம் கூட்டினாதான் நமக்கான நேரம் துல்லியமா வரும். ஏன்னா நம்ம இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாட்டிலையுமே சூரியன் என்பது எல்லாருக்கும் ஒரே டைம்ல ஒரே இடத்துல உதிக்காது. நம்ம இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேச மாநிலத்துல தான் முதல்ல விடக்கும், வடகிழக்கு மாநிலமான அதுலதான். சோ அங்க உதிக்கிறதுக்கும் கன்னியாகுமரியில உதிக்கிறதுக்குமே நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். சோ அந்த டைம் வேரியேஷன் நம்ம ஒரே நாட்டுக்குள்ள இருந்தாலே நமக்கு என்ன ஆயிடும்? கன்ஃபியூஷன் ஆயிடும். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாட்டுல செட்டில் ஆன ஒருத்தருக்கு ஃபோன் பண்றோம், சாப்பிட்டியாப்பா? என்னம்மா சாப்பிட்டியான்னு கேக்குறேன். இப்பதான் இங்க ஆறு மணி ஆகுது. இல்லப்பா இங்க ஒன்பது மணி ஆயிடுச்சுப்பா, நான் தூங்க போறேன்ப்பா, அதனாலதான்ப்பா சாப்பிட்டியான்னு கேட்டேன். எத்தனையோ அம்மாக்கள் தன்னுடைய பெற்ற பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு அது தெரியாம டைம் தெரியாம, அதான் மற்ற நாடுகளுக்கும் இந்த நாடுகளுக்கும் ஓகே, ஆனா இந்தியாவிலே ஒரு ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு ரெண்டு மணி நேரம் வித்தியாசம் இருந்துச்சுன்னா அது ரொம்ப மோசமா போயிடுமேன்ட்டு ஒரு நாட்டுக்கு ஒரு டைம் தான் அப்படின்றதுல ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஒரு ஒரு எந்த மாநிலத்தின் வழியாக அந்த லாங்கிடியூடினல் வேவ் பாஸ் ஆகுதோ அதை வச்சு கால்குலேட் பண்ணாங்க. சோ அது உத்தரப்பிரதேஷ்ன்ற இந்த மாநிலத்தின் வழியாக மிர்சாபூர் அப்படின்ற இந்த ஊர் வழியா போகக்கூடிய அந்த டைம் தான். ஓகேவா? சோ ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேஷ்ல மிர்சாபூர். அது மட்டும் இல்லாம லாங்கிடியூட் வேவ்ஸ் எது எதுலாம் போகும்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஒடிஷா, சத்தீஸ்கர். ஓகேவா? சோ அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, Which of the following non-metals can form alloy with metals? பின்வரும் எந்த அலோகம் உலோக கலவைகளை உருவாக்க முடியும்? எந்த அலோகத்தால் உலோக கலவைகளை உருவாக்க முடியும்? இங்க கொடுத்திருக்கிறது எல்லாமே அலோகம்னா அலோகம் தான். ஆனா அதுலயும் வந்து சிலிகான் வந்து பாத்தீங்கன்னா it's purest form of alloy ஆனா கிடையாது, அது ஒரு மெட்டலாய்டு. மெட்டல்ல இருந்து மெட்டலாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அலோகம் தான். சோ இதுல எதை வச்சு வந்து நம்மளால உலோக கலவைகளை உருவாக்க முடியும்னா போரான் காப்பரோடு வினை புரியும் பொழுது நமக்கு ஒரு அலாயா சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி கார்பன் கண்டிப்பா ஒரு முக்கியமான அலாய் தான். மீன்வைல் சிலிகான் ஒரு மெட்டலாய்டா இருந்தாலும் அவருமே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு உலோக கலவைகளை அவரை வச்சுமே உருவாக்கலாம். சோ அனைத்தும் ஆல் ஆஃப் the above தான் சரியான விடை ஒன்பதாவது கேள்விக்கு எல்லா அலோகங்களுமே. அடுத்தது கிராவிடேஷனல் ஆக்சிலரேஷன் ஆஃப் the மூன்னு கேட்டிருக்காங்க. நிலவினுடைய புவியீர்ப்பு முடுக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம முதல்ல பூமியினுடைய புவியீர்ப்பு முடுக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எர்த், பூமியின் புவியீர்ப்பு முடுக்கம், எர்த்தோட கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி எட்டு ஜீரோ ஏழு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். இதுதான் பூமி. இது இந்த பூமியில கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் தான் எது கொண்டுள்ளதுன்னு பாத்தீங்கன்னா நிலவு. பூமியினுடைய புவியீர்ப்பு முடக்கத்துல பதினாறு புள்ளி ஆறு சதவீத புவியீர்ப்பு முடுக்கத்தை கொண்டுள்ளதுதான் எதுன்னு பாருங்க, நிலவு. அப்போ அதோட அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா one point six three metre per second square. So அது கம்பேரிட்டிவ்லி பூமியை கம்பேர் பண்ணும்போது எவ்வளவுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Because நமக்கு கொஸ்டின் not only objective டைப்பா வர்றதில்லை, எதுவாகவும் வருது ஸ்டேட்மெண்ட்ல கூற்றுகளை கேட்கிறான். அப்ப கூற்றுகள் மற்றும் காரணங்களுக்கான முடிவுகள்ல இதையும் நமக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன, பூமியை விட நிலவு பதினாறு புள்ளி ஆறு சதவிகிதம் தான் புவியீர்ப்பு முடுக்கத்தின் விளைவுகளை கொண்டுள்ளது அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆமா அது உண்மைதானே, சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தானே. அப்ப அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப one point six three metre per second square இது gravitational acceleration of the moon. அடுத்தது what is the mass of the moon earth if this mass is fifty kilograms? பூமியில் ஒரு மனிதன் எடை ஐம்பது கிலோகிராம் எனில் அவனுடைய எடை நிலவில் எவ்வளவு? அவரின் எடை நிலவில் எவ்வளவு? இது விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல, நிலவில் எவ்வளவு? சோ இது வந்து நிறைய ஸ்பேஸ்ல ஆமா, நம்ம வந்து ஆல்ரெடி படிச்சது நிறைய ஹாலிவுட் ஃபிலிம்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது தான். பூமியில இருக்கிற வரையும் நீ தாம் தூம்னு ஆடலாம், நிலவுல போய் ஆடனா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்டேன், எங்க இருப்பேனே தெரியாது. ஸோ இந்த மாதிரி முதல்ல வெளி கிரகத்துக்கோ அல்லது நிலவுக்கோ போகும்பொழுது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். எப்படி நடக்கணும்ன்றதையே ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. சும்மா போனோடனே எடுத்தோடனே இப்படி காலை வச்சான்னு வச்சுக்கோ, அடுத்த ஸ்டெப்புக்கு ஐயா எங்க போயிடுவாங்க, எங்கேயோ இருப்பார். பூமி மிதக்கிற மாதிரி கோள்கள் எப்படி அனுப்புன சேட்டலைட் துண்டு துண்டா வெடிஞ்சு மிதக்குதோ அந்த மாதிரி அவரும் மிதக்க வேண்டியதுதான். அதனால அதுக்கு நடக்கிறதுக்குன்னே ட்ரைனிங் இருக்கு. அப்ப மெதுவா நடக்கணும் அங்க, ஓகேவா? அப்போ இங்க இருக்கிற மாதிரி அங்கெல்லாம் இருக்காது. எடை வந்து மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். பூமியில உன்னுடைய எடை என்னவோ அங்க விட கம்மியா தான் இருக்கும். இப்ப நான்லாம் வந்து இங்க இருக்கிறதுனால வெயிட் அதிகம்ன்ற மாதிரி ஃபீல் பண்றேன். நான்லாம் நிலவுல இருந்தேன்னா ஜாலியா இருப்பேன். பரவாயில்ல, நம்மளும் ரொம்ப வெயிட் கம்மி தான் இப்போ கம்பேர் பண்ணும்போது. பூமியில இருக்கவங்க தானேப்பா வெயிட் அதிகம். ஐம்பது கிலோவே நான் மிச்சமா தான் பார்ப்பேன், ஓகேவா? சோ அப்போ இது என்ன இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. இங்க எல்லாமே வந்து த்ரீ டிஜிட் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. என்ன சார் எல்லாமே அதிகமா தானே கொடுத்துருக்காங்கன்னா, நான் இது கிலோகிராம்ல கொடுக்கல, நியூட்டன்ல கொடுத்துருக்காங்க, ஓகேவா? நியூட்டன்ல கொடுக்கும்பொழுது இதனுடைய எடை என்ன வரும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சராசரியா நானூத்தி தொண்ணூறு நியூட்டன் வந்திருக்கும், ஓகேவா? அப்ப ஐம்பது கிலோகிராம் எடையுள்ள ஒருவனின் எடை பூமியில் வந்து நானூத்தி தொண்ணூறு நியூட்டன். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, அது மட்டும் எனக்கு ஞாபகப்படுத்துங்க, நான் அடுத்த கிளாஸ்ல சால்வ் பண்ணி காமிக்கிறேன். எனக்கே கொஞ்சம் மறந்துருச்சு, கொஞ்சம் லைட்டா டவுட் இருக்கு, நான் பார்த்துட்டு வந்து சொல்றேன், ஓகேவா? அடுத்தது பன்னெண்டாவது question, by which law does the spring balance scale work சொல்லியிருக்காங்க. சுருள் வில தராசு எந்த விதிப்படி இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் சுருள் வில தராசுனா எல்லாருமே வீட்டுல பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி கம்பி கம்பியா இருக்கும். இது மூலையில இந்த மாதிரி வெயிட்டை தொங்க விட்டா இந்த சுருள் வில இந்த ஸ்ப்ரிங் வந்து ஒன்னு எக்ஸ்டெண்ட் ஆகும், இல்லைன்னா சேரும். இந்த ஸ்ப்ரிங் இந்த மாதிரி விரிவடையும். இந்த ஸ்ப்ரிங் இப்படி சேரதை வச்சு கண்டுபிடிச்சவதான் யாருன்னு பாத்தீங்கன்னா ஊக்ஸ், ஊக்ஸ் லா தான், ஓகேவா? அப்ப சுருள் வில தராசு எதனுடைய பேஸ்ல இது பண்ணுது? ஊக்ஸ் லா. அப்போ இந்த ஃபோர்ஸ், எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் நீ கொடுக்கறது எதுக்கு சமமா இருக்கும்னா அந்த மாஸ்ல நீ தொங்க விடுற ஃபோர்ஸுக்கு சமமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறார். அப்ப இந்த ஸ்ட்ரெயின், இது நீ இதுதான் கே, இந்த வெயிட் தான் வந்து என்னது கே, இதை நீ தொங்க விட்டா அதுக்கு ஏற்பதான் இந்த ஸ்ப்ரிங் ஆனது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா விரிவடையும். இந்த ஸ்ப்ரிங் முதல்ல இப்படி இருக்கு, இப்படி சுருங்கி இருக்குன்னா இந்த மாஸ் நீ தொங்க விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது? விரிவடையுது. அந்த ஸ்ப்ரிங்கை வந்து அது என்ன பண்ணுது? அது அதோடைய பண்பை வச்சு அது விரிவடைய செய்யுது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஓக்ஸ்லா. அந்த விதியின்படி தான் அது செயல்படுது. பதிமூன்றாவது கேள்வி, what is the triple point temperature of water? நீரின் முப்புள்ளி வெப்பநிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. நீரில் முப்புள்ளி வெப்பநிலை, அதான் மூன்றுமே சந்திக்கக்கூடிய ஒன்றுதான் முப்புள்ளின்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு நீருது இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. இப்படி ஒரு படம் கொடுத்து இப்படி போயிருக்கும். இது கிரிட்டிக்கல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ட்ரிபிள் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரிபிள் பாயிண்ட் அப்படின்னா நீர் என்பது பனிக்கட்டியாக உடைந்து விடும், கேஸ் வேப்பரா போயிடும், குளிர்ந்த நீராக இருக்கும். இது மூன்றுமே. அப்போ ஒண்ணு சாலிட்ல இருக்கலாம், இல்ல லிக்விட்ல இருக்கலாம், இல்ல கேசியஸ் ஸ்டேட் மாறலாம், வாட்டர் வேப்பரா மாறிடலாம். சோ இந்த மாதிரி மூன்று நீராவி, அதுதான் வாட்டர் வேப்பர்னா நீராவி. சோ இந்த மாதிரி மூன்று நிலைகளுமே இருக்கக்கூடியது வந்து இங்க கெல்வின்ல கொடுத்துருக்காங்க.
சோ நீர் வந்து எப்ப நீரினுடைய உறைநிலை என்ன? ஜீரோ டிகிரி செல்சியஸ் சொல்லுவோம். பனிக்கட்டியா மாறிடும். கிட்டத்தட்ட அதிலே தான் அந்த முப்புள்ளி அந்த சந்திப்பிலே தான் அது வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உறைநிலை, அதாவது பனிக்கட்டியாவும் இருக்கும், தண்ணீராகவும் மாறும், அதே நேரத்துல வெப்பம் ஆவி கேஸாவும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இன் டிகிரி செல்சியஸ் சொல்லும் போது point nought one degree Celsius, not zero degree Celsius, zero point zero one degree Celsius. Zero டிகிரினா purest form, அது சொல்லல. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் டிகிரி செல்சியஸ்ல அந்த முப்புள்ளி வந்து செல்சியஸ்ல சொல்லியிருக்கேன். இதே ஃபேரன்ஹீட்லனா இது முப்பத்தெட்டு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு சமம். ஸோ முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ஒன்னு எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட்னு நினைக்கிறேன். சாரி சாரிமா, முப்பத்தி எட்டு இல்ல முப்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்னு எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் ஃபேரன்ஹீட்ல சொன்னா. இதே கெல்வின்ல சொன்னா இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி பதினாறு ஒன் ஒன்னு ஆறு பதினாறுன்னு சொல்லக்கூடாது, எப்பவுமே புள்ளிக்கு பக்கத்துல இருக்கிறத பிரிச்சு தான் பேசணும். இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு ஆறு கெல்வின். அப்போ இதுவே மூன்று அளவு எழுதி போட்டேன். செல்சியஸ்ல கேட்டா point nought one degree Celsius, ஃபாரன்ஹீட்ல கேட்டா முப்பத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட், இதே கெல்வின்ல கேட்டா இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு ஆறு கெல்வின். ஓகேவா? சோ அடுத்தது ஒன் ஃபெம்டோ. இப்பதான் நான் எழுதி போட்டல, ஃபெம்டோனா எதை குறிக்குதுன்னு சொன்னேன்? மைனஸ் தான். என்ன அளவு சொன்னேன்? ஆறு. ஆறு சொல்லலாமா? ஆறு எதுக்கு? Micro sir, micro. Okay. ஒன்பது ஓஹோ நானோ சார். அப்ப அஞ்சு அஞ்சு சொல்லவே இல்லையே சார். அப்போ எதுதான்? மைனஸ் பதினஞ்சு. அப்போ one femto is equal to ten to power of minus பதினஞ்சு. அடுத்தது galena is the ore of which of the following metals. Galena என்பது கீழ்கண்டவற்றில் உள்ள எந்த உலோகத்தின் தாது பொருள்னு கேக்குறாங்க. வெள்ளியா, லெட்டா, தங்கமா, இரும்பானா? இந்த கலீனா என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா பிபிஎஸ், let sulphide. ஓகேவா? அப்ப பிபினா லெட், எஸ்னா சல்ஃபைட். அப்ப அங்கேயே சொல்லிட்டாங்க லெட். அப்ப லெட்டினுடைய தாது பொருள் தான் என்ன? உலோகத்தின் தாது பொருள் தான் கலீனா. ஓகேவா? பதினாறு, which metal used for Hall-Heroult method for electrochemical separation? Hall-Heroult முறையில் மின்வேதி பிரிப்பு முறை எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Which metalனா இது வந்து நல்லாவே தெளிவா சொல்லிடுறேன். ஹல் ஹெரால்ட் இவங்க ரெண்டு பேர்மா, இவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து சார்லஸ் ஹால், சார்லஸ் ஹால், இன்னொருத்தர் வந்து பீட்டர் ஹெரால்ட். இவங்க ரெண்டு பேரும் தான் இதை கண்டுபிடிச்சது. அதனாலதான் இவங்க ரெண்டு பேர் பேரையும் சேர்த்து ஹால் ஹெரால்ட் அப்படின்ற மெத்தடா வச்சுட்டாங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே அதுல எந்த மெட்டலை யூஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அலுமினியம் தான். மின்வேதி பிரிப்பு முறையில் அவர்கள் பயன்படுத்திய அந்த உலோகம் எதுன்னு பாத்தீங்கன்னா அலுமினியம். அடுத்தது match the following with elements which is Latin name. முன்ன ஒரு வீடியோ நான் ஸ்டார்டிங்ல சயின்ஸ்ல போட்டிருப்பேன் லத்தீன் அப்படின்னும் பொழுது. சோ இதுல முதல்ல பாத்துக்கோங்க, லெட்னா என்னன்னு எழுதுவீங்க? பிபி.
பொட்டாசியம்னா கே. அப்ப பாருங்க, இந்த ரெண்டு எழுது வச்சுப்பாரு. பிபின்னு எங்க வருது? பிபி. அப்போ லெட்டுக்கு பிபி, தல்லியம். Okay sir. அப்ப ஆன்டிமனி டின், டின்னா எஸ்என் சார், அப்போ ஸ்டானம். ஆன்டிமனினா எஸ்பி சார், அப்போ ஸ்டிபியம். அப்ப இந்த பேரை வச்சுக்கலாம், என்ன பண்ணலாம், நீங்க பொருத்திடலாம். அப்ப லெட்டுக்கு மூணு, அதாவது ஏ வந்து மூணு, ஏ மூணு அதான லெட்டுக்கு ரெண்டா, சாரி ஏக்கு ரெண்டுமா, ரெண்டு இருக்கிற மாதிரி ஆப்ஷன் எது இருக்குது? ஒண்ணுதான் இருக்கு. So answer option C. அடுத்தது ஆன்டிமனிக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்களா? டின்னுக்கு நாலு, பொட்டாசியத்துக்கு மூணு, சரியா போச்சு. ரெண்டு ஒண்ணு நாலு மூணு, இதுதான் ஆன்சர். அப்ப இந்த மேட்ச் the following எளிமையா முடிஞ்சிருச்சு. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, அகைன் ஒரு மேட்ச் the following. எந்தெந்த ஓரோட பொருத்தணுமா? ஓரோட பொருத்தி இல்லாம அலுமினியம், அலுமினியம் எதுல இருந்து வரும்? பேக் சைட்ல இருந்து தான் வரும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அயன் ஏமடைட், இரும்பு எதுல இருந்து வரும்? ஹேமடைட், மேக்னடைட், ஏமடைட்னு சொல்றோம்ல, ஏமடைட். காப்பர் கப்ரைட் தான், குப்ரைட், குப்ரைட். ஜிங்க் கேலமைன், கேலமைன் எல்லாமே நேர் நேராவே இருக்கு. அப்போ one two three four option A, A ஆப்ஷன்ல இருக்கு பாரு, ஒன் டூ த்ரீ ஃபோர். அவ்வளவுதான். பத்தொன்பதாவது கேள்வி, the liquid form of the aerosol. பின்வருவனவற்றுள் தூசு படலத்தின் திரவ வடிவம் என்பது. தூசுங்க வந்து நமக்கு ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் தெரியும், அந்த சூரிய வெளிச்சத்துல அப்படியே தூசு வந்து ஒரு படலமா போகும். சோ தூசு படலம்ன்றது அதுதான். அது வந்து அதனுடைய திரவ வடிவம் கேட்டிருக்காங்க. திரவ வடிவம்னா எய்தர் பனியுமே சொல்லலாம், இல்லைன்னா மூடு பனியுமே சொல்லலாம். இது ரெண்டுத்துல எது ரொம்ப நச்சா ஒரு பதில்னா மூடு பனி. ஓகேவா? ஃபாக் ஆர் மிஸ்ட் ரெண்டுத்துல எது வேணா சொல்லலாம், மூடு பனி தான் எக்ஸாக்ட் ஆன்சர். அடுத்தது twentieth question, the Air Prevention and Control of Pollution Act was enacted in the year. காற்று தடுப்பு மற்றும் மாசு கட்டுப்பாட்டு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கிட்டத்தட்ட பூமியில காற்று மாசுபாடு அதிகமா உள்ளதுன்றதை கண்டுபிடிச்ச காலகட்டம் அது. அந்த காலகட்டத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா, மனிதன் தான் இனிமேல் காற்று மாசுபடுவதை தடுக்க வேண்டும். இதுக்கு மிஷினோ இல்ல வேற எதையோ எங்களால் உருவாக்க முடியாது, மனிதனே பொறுப்பு. இந்த காற்று மாசுபடுவதற்கு யார் தான் பொறுப்பு? மனிதனே பொறுப்பு. அதை தடுக்க வேண்டிய கடமையும் யாருக்கு தான் இருக்கு? மனிதனுக்கு தான் இருக்குன்றதை கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல. ஆனா நம்ம இன்னைக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கும். கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் வரும்? எண்பத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி ஐம்பது வருஷம் கடந்து வந்துட்டோம் இந்த பேச்சுக்கள்லாம் வந்து. அப்பயுமே நம்ம காற்று மாசுபடுவதை தடுக்கிறதுக்கு எந்த விதமான பலனையும் யூஸ் பண்றது இல்லை. என்ன வீட்டுக்கு வீடு ஃப்ரிட்ஜை போடு, போ அனுப்பு அனுப்பு, சிஎஃப்சினா என்னன்னா அனுப்பு, சாவட்டும் எவனா இருந்தாலும் ஓசோன்ல ஓட்டையை போட்டேன் வடையை தான், நான்லாம் வடைக்கே ஓட்ட போட்டோம், ஓசோன்ல ஓட்ட போடுறது பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிட்டோம். சரி விட்டு தீபாவளி கிராக்கர்ஸ் அன்னைக்கு ஒரு நாள் வெடிக்கிறதுனால ஒன்றும் ஆகக்கூடாது. ஆனா மற்ற விஷயங்கள்ல அது அனாவசியமா செலவு பண்ணக்கூடாதுன்றதுதான் என்னுடைய கருத்து.
இந்த மாதிரி நம்மளுமே நம்மளை சுற்றி உள்ள இயற்கை சூழலை வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும்னா நம்ம ஒரு சில விஷயங்களை என்ன பண்ணணும், தியாகம் பண்ணி தான் ஆகணும். சின்ன வயசுல நம்ம பார்த்த ஒரு சில விஷயங்களை நாம நிகழ்காலத்துல இருக்கும் போதே பார்க்க தவறுகிறோம். இன்னும் நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு அதை ஒரு பொம்மையாவோ ஒரு புகைப்படமாவோ அல்லது ஒரு பொருளாவோ காமிக்க விரும்பக்கூடாது அப்படின்னா நம்ம நம்மளுடைய சுகா சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். இல்லைன்னா உனக்கெல்லாம் எதுக்கு ஒரு எஸ்ஐ எக்ஸாம்ல சுற்றுச்சூழல் அப்படின்னு ஒரு சிலபஸ் வச்சிருக்கான், அது என்ன படிச்ச நாளைக்கு சப் இன்ஸ்பெக்டரா வரப்போற உனக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். நீ நாளை பின்ன நாலு பேருக்கு அதை பத்தி சொல்லணும். இவங்க பண்றாங்கன்னா வேணாம், இந்த வெயில் காலம் உன்னால தண்ணி குடிக்காம இருக்க முடியல, ஆனா எத்தனையோ பறவைகளோ இல்ல எத்தனையோ விலங்கினங்களாலையும் தண்ணீர் குடிக்காம இருக்க முடியல. கரெக்டு தானே? நம்ம என்ன பண்ணோம், அதுக்கெல்லாம் நம்ம என்ன முயற்சி எடுத்தோம்? இப்ப கூட விலங்கினங்களை பார்த்தா ஒரு பறவையை பார்த்தா அடிக்குமா உண்டிகோல் வச்சு, ஆனா தப்பிச்சிச்சு. ஒரு காலத்துல போன் வந்ததுல எதுல எல்லாம் தப்புனா இதுதான். இல்லைன்னா இந்த நேரத்துல உண்டிகோல் வச்சு பறவை அடிக்கிறது அந்த வேலை எல்லாம் பண்ணிருப்போம். ஆனா அது கூட பரவாயில்ல, ஒரு பொழுதுபோக்கு, ஒரு ஹண்டிங் வேட்டையாடுறதை கத்துக்கிட்டேன்னு வச்சிருக்கலாம். போன் வந்து ஆனா அந்த பறவைகள் உயிரை அப்படி காப்பாத்தினாலும் அந்த போன்னாலதான் பறவைகள் செத்து போகுது. என்னவோ ஒண்ணு. இதெல்லாம் நான் வந்து இப்போ போனை யூஸ் பண்ண வேணாம், இதெல்லாம் அட்வைஸ் கொடுக்க நான் விரும்பல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சுற்றுச்சூழல்ல அந்த நீராகட்டும் அல்லது காற்றாகட்டும், இது ரெண்டுமே எசென்சியல். ஒரு மனிதனுக்கு தண்ணீரும் தேவை, காற்றும் தேவை. அடுத்த வருஷத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு அதை மாசு இல்லாமல் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உன்னுடைய கடமை மற்றும் உரிமை. நீ சில விஷயங்களுக்கு வாழ பழகிக்கிட்டா நான் ஒருத்தனால எந்த சேஞ்சுமே பண்ண முடியாதுமா. ஆனா நம்ம சொல்லலாம்ல, இன்னாருக்கு இது பண்ணுங்க. ஆனா என்னால முடிஞ்ச வரையும் நான் கண்ட்ரோல்ல இருக்கேன். நான் வந்து இப்ப அந்த பொருளை நம்பி நான் எழுபது சதவீதம் இருக்கேன்னா இனிமேல் அந்த எழுபது சதவீத தேவையை வந்து நான் என்ன பண்ணிக்க போறேன், கம்மி பண்ணிக்க போறேன். நான் ஒரு முப்பது சதவீத தேவைக்கு அந்த பொருளுக்கு அடிமை ஆயிக்கிறேன். யாருமே அடிமையில இருந்து மீள முடியாது. ஒன்னு அடிமை ஆயிட்டீங்கன்னா நான் முப்பது சதவீதமா என்னுடைய தேவைகளை குறைச்சிக்கிறேன் அந்த பொருள் கிட்ட இருந்தே அப்படின்னு தான் நான் கேட்டு நான் குறைச்சிக்க போறேன், குறைக்க போறேன், கம்மி பண்ணல, சாரி விட்டொழிக்கல, குறைச்சிக்கிறேன். இப்படி கம்மி பண்ணாவாது அட்லீஸ்ட் மாற்றம் நிகழலாம், நம்மளுடைய எதிர்கால தலைமுறையும் நல்லபடியாக வாழலாம். புரிஞ்சுக்கிட்டு பாருங்க, ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நம்ம கதைக்கு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல மனிதன் வித்திட்ட விதைக்கு அவனே வினை அறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. சோ உடனே தடுப்பு சட்டம், அந்த prevention and control of pollution act எடுத்துட்டு வந்தாங்க. அது எந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷத்துல தான் எடுத்துட்டு வந்தாங்க. சோ காற்றுகளை பொல்யூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்த வருஷம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. ஸோ இதை பத்தியும் ஒரு அடிஷ்னலா ஒரு நியூஸ் படிச்சு வச்சேன், அது என்னன்றதை நானே மறந்துட்டேன், நான் அது தேவையில்லாத விஷயம் பேசுனதுனால. சரி, ஓகே, இப்போ பாத்துக்கலாம். ஆஹ் இன்னைக்கு எஸ்ஐ அல்டிமேட்ல ஓரளவுக்கு சயின்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு நம்புறேன். ஸோ இதே மாதிரி தான் உங்களுடைய அடுத்தடுத்த அல்டிமேட் செஷன்ஸும் இருக்கும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, கீப் சப்போர்ட்டர்ஸ். அப்பதான் எங்களுக்கான முயற்சிகளை உங்கள் பக்கம் வந்து நாங்கள் எடுத்து வைக்கவே முடியும் ஒரு அடி. இல்லைன்னா எங்களுக்குமே என்னடா இது நம்ம இவ்வளோ ரிஸ்க் போடுறோமே அப்படின்னு சொல்லி பேக் அடிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ பார்த்துக்கோங்க கைஸ், நல்லபடியாக பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.